இது வந்து சேர்வன் ராமநாதனால் அமைக்கப்பட்ட ஒரு தேசிய பாடசாலை. இங்கே பெண்கள் மட்டும்தான் கல்வி பயிலு. நாங்கள் வந்து இப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அங்கே வாங்க, இதுதான் முன்பக்கம் நுழைவாயில். அதில் மிகப்பெரிய ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்குது. இதுதான் யாழ்ப்பாணத்திலேயே மிக உயர்ந்த ஒரு சிலையாக காணப்படுகிறது. இது அந்த கோயிலுக்கு உள்ளுக்கு போகும் அந்த வழிக்கு வாகனங்கள் வந்து கொண்டே உள்ளது. நாங்கள் இப்போ போகிற டைமில் வாங்க சிவப்பு லைட் ரெட் லைட் வந்துட்டு எங்களை டைம் வலிக்கிட்டே இது வந்து ஒவ்வொரு நாளுமே திறந்து இருக்கிறது தான். இப்போ நாங்கள் சந்தை போகிற வழி என்ன வழியாக இதில் பார்த்துட்டு போகிறோம். வாங்க அப்படியே
இது செய்த தொழிலை நாங்கள் செய்ய வேணுமே. ஆ அதை விட்டால் நாங்கள் ஒன்றும் செய்ய.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விதி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்பி வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறார். அன்றைக்கு கேட்டிருந்தவர் இப்படி நிறைய இடங்கள் நீங்கள் சுற்றி காட்டுறீங்களாண்டு. இன்றைக்கு தானும் என்னோட வரப்போகிறேன்னு சொன்னார். அப்போ அதுதான் இன்றைக்கு நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இவற்றை பெயர் வந்து ஜெனிஸ்டன். ஜெனிஸ்டன், நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்?
நாங்கள் இப்போ வந்து மருதனாமடத்துக்கு போகிறோம். நாங்கள் அளவடிக்கிறது குறுக்கு தெரு அன்றால வந்து இப்போ கும்பலாவள பிள்ளையார் கோயில் அடியால் வந்து அழுக்கச்சந்திக்கு தாண்டி தான் மல்லாகம் போகணும். அதுலேருந்து தான் நாங்கள் சுண்ணாம்பு போய் அப்படியே சுண்ணாத்துல நாங்கள் மருதனாமடத்துக்கு போய் அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது. அதே வந்து வழிபட்டுட்டு அப்படியே சுற்றிட்டு அதே அப்படியே சுற்றி பார்த்துட்டு அங்கால இருக்கிற சந்தையும் பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. அதையும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே விரைக வயல்வெளிகள் போன்று பல விடயங்களை அப்படியே விரைக பார்த்துட்டு வருவோம்.
குறுக்கு தெரு ஒழுங்கையால் தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இவர் என்னோட வாரார். இன்றைக்கு தான் புதுசாக வாரார். இப்போ நாங்கள் எங்கே வந்துட்டோம் ஜனு?
இப்போ வந்து நாங்கள் கும்பலாவள கோயில் பிள்ளையார் கோயில் அடிக்கு வந்துட்டோம். வாங்க அந்த கோயிலை பார்த்துட்டு போவோம். பார்த்துட்டு போவோம். நாங்கள் இப்போ கும்பலாவள கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து இப்போ வெளியில் நார்மலாக சுற்றி காட்டிட்டு போகிறோம். வாங்க நாங்களும் அப்படியே பார்த்துட்டு போவோம். இல்லை இது கோயிலில் முன்வீதி வந்து இதான் வந்து கோயிலில் முன் வாசல். இதான் என்னன்னு சொல்கிறேன், இந்த திருவிழா காலங்களில் இது ஃபுல்லாக ஆக்களை தான் இந்த மக்களை மக்கள் கூட்டமாக தான் இருக்கும். இதில் நிற்கிறதுக்கு கூட இடம் காணாது. இப்போ இப்போ கொஞ்சம் பேராக நிற்கணும் உள்ளது சாமி கும்பிட வந்திருக்கு நம்மளை. வாங்க அப்படியே பார்த்துட்டு வருவோம்.
அது உள்ளுக்கு போயிலாம் அவ்வளோ கோயில் முன் வாசலில் வந்து பூட்டு பூட்டி கிடக்கு. நாங்கள் இப்போ கோயிலை வந்து பார்த்துட்டோம். நாங்கள் இப்போ வலிக்கிடுவோம், நிறைய தூரம் போகணும் இன்னும். நாங்கள் வந்து கும்பலாவளை பிள்ளையார் கோயிலேருந்து வலிக்கிட்டோம். வலிக்கிட்டு போய் கொண்டு இருக்கிறோம். பாருங்க, அதில் சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடி கொண்டு இருக்கிறாங்க அந்த கிரவுண்டில், கும்பலாவளை பிள்ளையார் கிரவுண்டில். நாங்கள் அப்படியே வெளியில் போய் அங்கால வேறு குறுக்கு தெருவில் இருந்து தான் போகிறோம்.
இன்றைக்கு நானும் என்னுடைய தம்பியும் தான் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சைக்கிளோடவே ரொம்ப கஷ்டம்தான். ரெண்டாலும் இன்றைக்கு அவர் கேட்டவர், சரி வாடா தம்பி நான் இன்றைக்கு போவோம்ட்டு தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். அப்போ இன்றைக்கு ரெண்டு சைக்கிள் அப்படியே நாங்கள் போகிறோம். இப்போ ஜனுஷ்டன், இப்போ நாங்கள் எங்கே வந்துட்டோம்?
இப்போ இந்த கும்பலாவளைக்கு இறங்குற ஒழுங்கிய இந்த மெயின் ரோட் அடிக்க வந்துட்டோம். அப்படி மெயின் ரோடு அது என்ன முகப்பு
ஆ, அதுகிட்ட போப்புக்கு வந்துட்டோம். என்ன இப்போ நாங்கள் எந்த பக்கமாக திரும்ப போகிறோம்? வலது பக்கமா இடது பக்கமா?
இடது பக்கம் போய் ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துட்டு போவோம்.
சரி, ஓகே.
இந்த இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதுக்கு அங்கால நாங்கள் பார்க்க போகிற கோயில் ஒன்று. நாங்கள் வந்து இப்போ சிவன் கோயில் அடிக்க வந்துட்டோம். அங்கே வேறு எங்கள் கோபுரம் ஒன்று தெரியும் சிவன் கோயில். இது அளவெட்டி சிவன் கோயில் உண்டு, இப்போ புதுசாக அமைச்சிருக்கு கும்பாபிஷேகம் செஞ்சு. வாங்க பார்ப்போம், அப்படி உள்ள கோயிலில் அப்படியே சுற்றி பார்ப்போம். அந்த டைம் சரியில்லையா என்ன தெரியல, கதவு பூட்டி இருக்கு. நான் அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த கோயிலை பார்ப்போம். வலிக்கிறோம் வாங்க.
என்னென்றால் இப்போ நாங்கள் இப்போ ஒரு போகிற பாதையில் வந்து ஒரு நாட்சத்திர வீடு ஒன்று இருக்குது. அது வந்து பழமை வாய்ந்த வீடு. பாருங்க, பாழடைஞ்ச நிலைமையில இருக்குது.
நாங்கள் வந்து அழுக்கச்சந்திக்கு வந்துட்டோம். இதில் ஒரு பெரிய டவர் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே டவர் கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்லிடலாம், இந்த நேரம் டவர் கிடைக்கும் தான். வடிவா பாருங்க டவரை
இப்போ ஜனுஷ்டன், நாங்கள் எந்த பக்கம் திரும்ப போகிறோம்?
கிடைப்பாங்க. இதுலேயும் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, வேத சர்ச், வேதக்காரர் வந்து வழிபடுற இடம். அதே மாதிரிக்கா பார்த்துட்டு போவோம். கோயிலான்னு உள்ளுக்கு போயிடலான்னு தான் நினைக்கிறோம். வாங்க பார்த்துட்டு போவோம். அப்படி நாங்கள் சேர்ச்சின முன்பக்கத்துக்கு வந்துட்டோம். அங்கே வேறுங்க சேர்ச்சு இப்போ பெருசாக துவக்கியல சேர்ச்சும் பூட்டி தான் எங்களுக்கு ஆட்கள் வருதும் இல்லை. இது வந்து நாங்கள் ஒரு பின்ன ஞாயிற்றுக்கிழமை விடிய ஒரு அஞ்சு மணி டைம், அஞ்சு மணிக்கு வந்த வேண்டாம் வடிவா பார்த்து ஆக்கு வடிவாக வந்து வழிபட்டுட்டு போகலாம். அந்த நேரம் தான் பூசையில் வழிபாடுகள் நடக்கிறது. இப்போ வாங்க நாங்கள் அங்கே மல்லாத்துக்கு போகிற வழியை பார்ப்போம். விவசாயம் தான் கூட நடக்கிற இந்த மல்லாகம் ஏரியாவில். அங்காலே ஒரு குளம் ஒன்று இருக்குது.
அப்போ இங்கே மல்லாகம் ஏரியாவில் மட்டும்தான் விவசாயம் நடக்குதுண்டா, அப்போ யாழ்ப்பாணத்தில் அரைவாசி இடங்கள் விவசாயம் நடக்கிற இல்லையா?
இல்லை, இங்கே கூடுதலாக இப்போ விவசாயம் நடக்குது. என்னென்னு இப்போ மழை காலம் தானே, அதுக்கேற்ற மாதிரி பயிர்களை வந்து விதைச்சிருக்கணும்.
ஓ,
அதனால்
கூட என்ன கூட என்ன பயிர் விதைச்சிருப்பினோம்?
நெல் வயல்.
நெல் தானே என்ன? நாங்கள் ஒரு வழியை தான் நாங்கள் தெரிவு செய்ய போகிறோம். இந்த பாதையால் தான் போகிறோம். இப்படியே நேராக போனால் எல்லாம் நீதவான் நீதிமன்றத்துக்கு போகலாம். இந்த பாதை வந்து குறுக்கு தெருவால் தான் போகிறோம்.
நாங்கள் இப்போ வந்து மல்லாம் பிரதான வீதிக்கு வந்து வெற்றிகரமாக வந்து சேர்ந்துட்டோம். இனி அப்படியே மல்லா வீதி அப்படியே நேர நேரடியாக பார்த்து கொண்டு போவோம். வாங்க நாங்கள் வந்து வெற்றிகரமாக இங்கே மல்லா வீதிக்கு வந்துட்டோம்.
இதான
பிரதான வீதி அப்படியே பாருங்க. இங்கே
வீதியோரங்களை வந்து ஃபேன்சி கடைகள் எல்லாம் இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம் சுண்ணாதுக்கு. பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகள் எல்லாம் இருக்குது. அதோட மாடி கட்டுறங்கள்லாம் நிறைய நிறையவே இருக்குது.
இப்போ சுண்ணாத்துக்கு ஏரியாவுக்கு உள்நுழைஞ்சிட்டோம். வாங்க அப்படியே சுண்ணா டவுனே அப்படியே சுற்றி பார்த்துட்டு போவோம் ஒரே ஏரியா.
இதில் வேறங்க ஒரு பெரிய ஒரு மஹால் ஒன்று இருக்குது, எம்எம் வெட்டிங்கோல். இது இப்போ வந்து பிரமாண்டமாக வந்து கட்டப்பட்டிருக்குது. இது கட்டி ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். ஆனால் இந்த ஊரை பார்த்த பொரு என்ன பா பார்த்த வரைக்கும் என்னென்னா இந்த ஊர் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. இது இந்த பிரதான சாலையில் நிறைய வாகனங்கள், மக்கள் கூட்டம், நிறைய நிறைய கட்டுறங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் உண்மையில எனக்கு நல்லா இருக்குது இந்த இடங்களை பார்க்கவே. சாலையோரத்தில் வந்து ஆப்பிள் கடை, ஆப்பிள் பழங்கள் எல்லாம் இங்கே விற்பனையாகி கொண்டிருக்குது. அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம்.
நாங்கள் இப்போ வந்து சுண்ணா சிக்னல் சந்திக்கு வந்துட்டோம். அங்கே வேறுங்க நாங்கள் இப்போ போகிற டைமில் வாங்க சிவப்பு லைட் ரெட் லைட் வந்துட்டு எங்களோட டைம் படிக்கிற டைம் தான் போல போகலாம். அங்கே கோயிலும் பூட்டி கிடந்தா போது. சரி வாங்க வெயிட் பண்ணி தான் போகணும். வாங்க உங்கள் வேறுங்க சன புழக்கத்தை இல்லை பார்த்து தான் போகணும் கொஞ்சம் நிதானமாக.
இங்கே நாங்கள் நேராக போ நேராக தான் மருதனாமடத்துக்கு போகிறோம்.
இப்போ வந்து சிக்னல் வந்து விழுந்துட்டுது. நாங்கள் இப்போ நாங்கள் நேராக தான் போகிறோம்.
நாங்கள் இப்போ வந்து சுண்ணா சந்தியை தாண்டிட்டோம். இப்போ நாங்கள் மருதனாமடத்தை நோக்கி பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இங்கே நாங்கள் மருதனாமடத்தில் வந்து ஆஞ்சநேயர் கோயில் மற்றும் அங்கே இருக்கிற சந்தை, வயல்வெளிகள், அதோடு வந்து சிறப்பு வாய்ந்த அங்கே ஒரு பாடசாலை உள்ளது, அதான் ராமநாதன் கல்லூரி. அதையும் வடிவாக பார்த்துட்டு அப்படியே நாங்கள் பார்த்துட்டு வருவோம். வாங்க அப்படியே போவோம்.
பஜாஜ் கம்பெனி அது இப்போ தான் புதிதாக திறக்கப்பட்டிருக்கு. அப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம்.
நாங்கள் இப்போ வந்து மருதனாமடத்துக்கு வந்துட்டோம். அங்கே அதில் பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை ஒன்று தெரியுது. அதில் இப்போ தான் கட்டினவங்க. இங்கே பாருங்க, அதில் பெருசு ஒன்று தெரியுது, பெருசாக ஒன்று தெரியுது ஆஞ்சநேயர் சிலை. அங்கே வந்து ஒரு வெள்ளி செவ்வாய்க்கிழமையில தான் சிறப்பாக பூசைகள் நடைபெறும். அன்றைக்கி நான் சொன்ன தரவு என்று பிழைச்சிட்டு இங்கே இந்த கோயிலில் வந்து சனி மற்றும் ஞாயிறில் தான் இந்த கோயிலில் பிரம்மாண்டமாக வழிபாடுகள் நடைபெறுறது. இன்றைய இன்று பெருசாக ச மக்கள் புழக்கம் இருக்காது. வாங்க நாங்கள் அப்படியே கோயிலை பார்த்துட்டு வருவோம். இப்போ நாங்கள் வந்து அந்த ராமநாதன் கல்லூரியை வந்து நெருங்கிட்டோம். இது வந்து சேர்வன் ராமநாதனால் அமைக்கப்பட்ட ஒரு தேசிய பாடசாலை. இங்கே பெண்கள் மட்டும்தான் கல்வி பயிலுகின்றன. அங்கே பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு பாடசாலை யாழ்ப்பாணத்தில். இதுவும் ஒரு பாருங்க, ட்ரோனை பார்த்தாலே தெரியல. இப்போ நாங்கள் பாடசாலை இந்த நுழைவாயிலுக்கு வந்து நெருங்கிட்டோம். இதான் பிரதான நுழைவாயில். இதில் பாருங்க, தேசிய பாடசாலை என்றெல்லாம் எழுத்து போட்டு கிடக்கு. முன்னுக்கு
வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டோம் வெற்றிகரமாக.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அங்கே பாருங்க, இதுதான் முன்பக்கம் நுழைவாயில். அதில் மிகப்பெரிய ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்குது. இதுதான் யாழ்ப்பாணத்திலேயே மிக உயர்ந்த ஒரு சிலையாக காணப்படுகிறது. இது வந்து தற்பொழுது அதுக்கு பல வர்ணங்களால் நிறப்பூச்சிகள் பூசப்பட்டுள்ளது. வடிவ பாருங்க, சூமணி. உண்மையிலே இந்த கோயில் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயிலாக கருதப்படுகிறது யாழ்ப்பாணத்தில். அங்கே இங்கே வெள்ளி என்று வராது மக்கள் கூட்டம் வந்து இங்கே வர்ற அதிகம் புழங்குற ஏரியாவும் இதில் ஒன்று தான் மருதனாமடம். மருதனாமடம் ஆஞ்சநேயர் கோயில். இப்போ கோயிலுக்கு உள்ளுக்கு போக மாட்டேன் வழிக்கிறே பாருங்க, வாகனங்கள் வந்து கொண்டே உள்ளது. அப்படியே பாருங்க.
நாங்கள் வந்து கோயிலில் வாசலுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இந்த முன் கோபுரத்தடி அது திரும்ப அப்படியே இப்போ கிட்டடிலாம் இதுவும் இப்போ நிறப்பூச்சிகள் பூசப்பட்டுள்ளது. புதிதாக பூசப்பட்டு கும்பாபிஷேகங்கள் நடைபெற்று நிறைவேறியுள்ளது.
இப்போ ஜனிஷ்டம் வந்து ஆஞ்சநேயரை கும்பிட்டு போவோம்னு சொல்லி ஒரு கற்பூரத்தை வாங்கி இங்கே கொளுத்துறார். கொளுத்தி கும்பிட்றார் வேறங்க. அவர் கொஞ்சம் கோயிலில் பக்தி கூட.
எட்டு கும்பிட மேலே தான்
இப்படியே வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா புதிய ஆலயமாக இங்கே கட்டப்பட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து சிறப்பு பூசை நடைபெற்று கொண்டிருக்குது.
இந்த கோயிலை வந்து கோயிலை பக்கத்தில் ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது. இது வந்து ஒவ்வொரு நாளுமே திறந்துருக்கிறது தான். இப்போ நாங்கள் சந்தை போடுற வழி என்ன வழியாக இதில் பார்த்துட்டு போகிறோம். வாங்க அப்படியே பழக்கடையை பார்த்துட்டு போவோம். பழக்கடையை பார்த்துட்டு வெளியில் எங்கே எடுத்துகிட்டு போவோமே.
ஏன் வேறுங்க, இங்கே பத்தா பழம் இருக்குது, ஆப்பிள் பழம் இருக்குது, மாம்பழம் இருக்குது, கிரேப்ஸ் வழி இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா இளநீ. ஆனால் இளநீ என்ன விலைண்ணா? இருநூற்றம்பதா ஒரு இளநீ. இந்த ஆப்பிள் பழங்கள்
இது அறுநூறுவா, அது அறுநூற்றி ஐம்பது ரூபா.
அறுநூறு அறுநூற்றம்பது ரூபா. ஆனால் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீண்ட விலை இருநூற்றம்பதாம், ஆப்பிள் அறநூறு அறுநூற்றம்பது ரூபாயாம். உண்மையில் கொஞ்சம் விலையில தான் இருக்குது. அப்படியே நாங்கள் மருதனார்மடம் சந்தையை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா போகிற அம்மா, உங்களோட பேர் மலரா?
வணக்கம். மலர்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த வியாபாரம் செய்கிறீங்க?
நான் ஒரு நாற்பது வருஷமாக செய்கிறேன்.
நாற்பது வருஷமாக செய்கிறீங்க. உங்களுக்கு இந்த பழங்களால் வந்து லாபம் பெறுமா?
லாபம் வரும், நட்டம் வரும்.
நட்டம் பெறும். ஏதாவது தினங்களுக்கு என்ன மாதிரி
எங்களுக்கு பரவாயில்லை, எங்கெல்லாம் வியாபாரம் செய்யலாம்.
கொஞ்சம் சில நேரங்களே
இனம் இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான். மாங்காய் கொண்டாலும் வேறு அள்ளி போட்டுருவாங்க. இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
இப்போ மாங்காய் மழை நேரங்களில் வியாபாரம் இல்லை, சரியான கஷ்டம்.
இப்போ நீங்கள்
விலைக்குறைவு தான். இப்படி வச்சு கொண்டுருக்குறோம் பாருங்க. மாங்காய்
இந்த பழங்கள் அள்ளினா என்ன செய்வீங்க?
அள்ளி தான் கொட்டுறதான், வேறு என்ன செய்யறது?
கொட்டுறது. அப்போ எடுத்த லாபத்துக்கு ந
விற்கல இங்கே அதை நல்லா யோசிக்கிறது
முதல் போட்டது நட்டம்தான், சரியான நட்டம்தான்.
சரியான நட்டம். ம் இது செய்த தொழிலை நாங்கள் செய்ய வேணுமே. ஆ அதை விட்டால் பேருந்து நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. மாறியோ சாரியோ ஏதோ செய்ய வேண்டியதா, நட்டத்தையும் பொறுக்க வேண்டியதா, லாபத்தையும் பொறுக்க வேண்டியதா.
அது
வேறு என்ன?
என்ன மா நீங்கள் தனியாக மாம்பழம் தான் போட்டு விற்கிறீங்களா இல்லைன்னா வேறு வேறு பழங்கள் பழ வகைகள் போட்டு விற்க?
எல்லா பழ வகையும் தான் கிடக்கு. மாதாளம் பழம் கிடக்கு, அன்னாசி இருக்குது.
இப்போ பழங்கள் என்ன விலை போகுது?
பழம் இப்போ கிலோ முந்நூறு அஞ்சூறு பழத்துக்கு தக்க மாதிரி.
ஒவ்வொரு மாதிரி விலை போகுது.
ஓ பழங்கள் நல்ல பழங்கள் கொஞ்சம் விலை போகும்.
நீங்கள் என்ன நேரடியாக இறக்குறீங்களா இல்லைன்னா இன்னொரு ஆள்கிட்ட விலை பேசி எடுக்கிறீங்க?
இங்கே கொண்டாராக்கிட்ட வாங்குவோம்.
இங்கே கொண்டு வர ஆள்கிட்ட போய்
ஓ சந்தையில் வாங்கி கொண்டு வர வியாபாரி நாங்கள் வாங்கி வருவோம். என்ன பழம் அதை வாங்கி
நீங்கள் எத்த காலையில் எத்தனை மணி வருவீங்க?
அஞ்சு மணிக்கு வருவோம். நாலரை அஞ்சு அஞ்சு மணி ஆறு மணிக்கு வருவோம்.
போய் போகிறதாண்டா
வந்தால் ஒரு ரெண்டு ஆறு மணி தெரியும்.
ஆறு மணி ஆகுமா?
பழங்களை வச்சுட்டு போனால் பழுதா போடும்.
கடையை அப்படி இழுத்து மூடிட்டு போறீங்களா இல்லை இல்லை தூக்கி வைக்கிறீங்களா?
இப்படி எழுத்து தான் மூடுறது. படங்காலம் மூடி போடுவோம்.
ம் சரி அம்மா. பாருங்க, இப்போ வந்து இன்றைக்கு வந்து மக்கள் கொஞ்சம் குறைவே இன்றைக்கு இல்லை வந்து போயிட்டுனம்மா.
மழையால் சனம் குறைவு.
ஆ
மழையால் சனங்கள் கொஞ்சம் குறைவு தான். வெளிச்ச வெளிச்சனங்களும் வருகிறாது.
மழையால கொஞ்சம் சனம் குறைவு.
உள் ஜனங்களும் இப்போ கொஞ்சம் குறைவு தான்.
ம்
இன்னும் நேரங்கள் ஜனம் வரும். வெள்ளட காலையில் தான் ஜனம். பின்னேரத்தில் ஒன்று ரெண்டு வாரது.
சரி அம்மா. என்னடா இங்கால பார்த்தீங்கன்னா பல வியாபாரிகள் கொஞ்சம் போயிட்டினோம். இருக்கிறது வந்து மூன்று பேர் தான் பல வியாபாரிகள் இருக்கணும். அப்படியே அங்கால நாங்கள் மரக்கறி சந்தையை தான் போகிறோம். பாருங்க, யாழ்ப்பாணத்தில் வந்து மருதனார்மடம் தான் இந்த பெரிய சந்தை. பாருங்க, இந்த லைனில் கொஞ்சம் மர நாங்கள் காலையில் காலையில் வந்திருக்கோம். ஆனால் இப்போ நாங்கள் பின்னேரம் மாலை என்றபடியாக தான் வந்திருக்கோம். எல்லா வியாபாரியும் வந்து மூட்டையை கட்டிட்டு போயிட்டினோம். சில சில வியாபாரிகள் வந்து இங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஜனு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க இந்த சந்தையை?
ஓ இதுதான் இந்த யாழ்ப்பாணத்திலே மிகப்பெரிய சந்தைன்னு சொல்லலாம். யாழ்ப்பாணம் ஏரியாவுக்கு இந்த ஏரியாவுக்கு இல்லை விடிய ஒரு அஞ்சு மணி அப்படி அந்த டைம் வந்து பார்த்தோம்னா இங்கே நிற்கிறது கூட இங்கே இடம் பத்தாமல் இருக்குது.
மருதனார்மடம் பெரிய ஒரு சந்தை.
இந்த அப்படி சார்.
எல்லாம் அப்படி சனமாக இருக்கும்.
ஓ
அப்படி தான் இங்கே வியாபாரம் என்ன.
ஓ இப்போ எல்லாரும் வீட்டை போய்க்கணும். மத்தியானத்தோட சரிதானே?
ம்
இங்கே நாலு மணிக்கு தொடங்கினேன் முன்னைக்கு வியாபாரம் பண்ணுறது.
இப்படி காலையில் நாலு மணிக்கு தொடங்கினா சில சில வியாபாரிகள் இங்கே போயிலையே
ஓ அது அது அந்த ஓவர் டைம் என்னன்னு சொல்லு.
ஓவர் டைமுக்கு வியாபாரம் செய்யணும். ஆனால் கூடுதலாக வந்து இங்கே இருந்து தான் வியாபாரம் செய்யணும்.
ம் ஓ
என்ன குந்து கட்டிக்கிட்டு இருக்கு என்ன இவ்வளோ பொம்பளை பிள்ளைகள்லாம் வியாபாரம் செய்யணும் என்ன.
ம்
இப்போ நாங்கள் வந்து மருதனார்மடம் சந்தையை நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம். இப்படியே நாங்கள் வேறு வேறு இடங்களுக்கு போகிறோம். மருதனாமடத்தில் என்னென்ன வயல்வெளிகள் இருக்குது அதுல தான் நாங்கள் இனி சுற்றி பார்க்க போகிறோம். அப்படியே தொடர்ச்சியாக வா
யாழ்ப்பாணம் வலிகாமம் வலய கல்வி அலுவலகம். இதில் வந்து இங்கே வர்ற இங்கே இதுக்குன்னு ஒரு கொஞ்சம் ஒரு சில பாடசாலை உள்ளடங்கி இருக்குது. அதில் வந்து மகானா கல்லூரி, யூனியன், அருணோதயா வந்து பல பாடசாலைகள் இந்த வலய கல்வி உள்ளடங்கியிருக்கிறது. இதை போன்று யாழ் வலயம் அப்படி போன்ற பலவற்றை குறிப்பிடலாம். அது எங்களுக்கு பெருசாக தெரியாது. இந்த வலிகாமம் வலயம் இது மிகப்பெரிய ஒரு இந்த வலயமாக இந்த யாழ் மாவட்டத்தில் காணப்படுகிறது. இதுக்கு பக்கத்தில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இருக்குது. யாழ்ப்பாணம் என்றால் மருதனார்மடம், அதாவது ஓப்பன் யூனிவர்சிட்டி நினைக்கிறேன். டான்ஸ் ப்ரோக்ராம், அந்த டான்ஸ்காரன் இங்கே தான் வர்றான்னு நினைக்கிறேன்.
உள்ளு போயிடல அது என்ன
இல்லை இல்லை இப்படி நம்ம என்ன அவர் வேறு
பாருங்கள், இதுதான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். உள்ளுக்க போயிடாது, நான் வெளியால் நின்று காட்டுறேன். இதுதான் அந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்குள்ளே போகிற நுழைவாயில். இப்போ நாங்கள் நடந்து களைச்சி போனோம். தம்பிக்கு வந்து கேட்டான் டீ வாங்கி தர சொல்லி, அதான் நாங்கள் இப்போ ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம். இந்த கடைக்கு கடையில் போய் நாங்கள் டீ வாங்க போகிறோம். வந்து டீ எல்லாம் வாங்கியாச்சு. இந்த ஜனம்
இப்போ அண்ணா டீ பண்ணி தந்திருக்கிறார். இப்போ இதை பிடிச்சிட்டு நான் கொஞ்ச நேரத்தில் வெளிக்கிடுவோம். இப்படியே போய் அங்கே கொண்டாயில் கொண்டாயில் பக்கமாக உடுவில் பக்கம் போய் பார்த்துட்டு அப்படியே போய் வீட்டை போவோம்.
இப்போ நாங்கள் வந்து உடுவில் பக்கமாக திரும்பி இருக்கிறோம். உடுவில் அதை நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இந்த காணொலியை அப்படியே நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். என்னென்னா இப்போ உடுவில் ஒரு பெரிய லேடிஸ் ஸ்கூல் ஒன்று இருக்குது, அதாவது பெண்கள் உயர்தர பாடசாலை. அதை நான் காட்டுறேன். இதுதான் உடுவில் பாருங்க, சொல்லியிருக்கலாமே. இந்த பாதை வந்து இப்படியே நேராக போனால் மானிப்பாய் போகலாம். இந்த வலது கை பக்கம் திரும்பினால் சண்டிலிப்பாய் திரும்பலாம். நாலு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. அப்படியே அதோட வேறங்கோ இதில் உடு உடுவில் பெண்கள் உயர்தர பாடசாலை இருக்குது. அதுக்கிட்ட வந்துட்டோம் பாருங்க. இங்கே வந்து நிறைய மரங்கள் எல்லாம் பாடசாலைக்குள்ளே இருக்குது. இதுதான் நுழைவாயில். யாராச்சும் புலம்பெயர் தமிழர்கள் இந்த பாடசாலையில் படிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ, நான் அதெல்லாம் பின் பண்ணி விடுறேன். பாருங்க, இது ஒரு பெரிய பாடசாலை தான், பெண்கள் உயர்தர பாடசாலை.
இப்படியே நாங்கள் சண்டிலிப்பாய்க்கு பக்கம் போகிற பக்கம் தான் நாங்கள் திரும்ப போகிறோம். இதில் பக்கத்தில் ஒரு சர்ச் கோயில் ஒன்று, தேவாலயம் ஒன்று இருக்குது. ஞானு, இந்த உடுவில் பெண்கள் உயர்தர பாடசாலை, இந்த பாடசாலை வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, ஆ இந்த பாடசாலை வந்து கொஞ்சம் பெரிய பாடசாலையாக இருக்குது. ஆனால் நீங்கள் நீ சொல்கிற தேசிய பாடசாலை இல்லையாண்டு ஏன்?
ஓ அது இல்லை, தேசிய பாடம் இல்லையா பாடசாலையாண்டா அது என்னென்னு சொல்கிற கொழும்புல ஏதோ ஒன்று பெரிய இடம் இருக்கு அந்த பாடசாலைகளுக்கு பொறுப்பானது. அது என்னன்னு சொல்லி நம்ம அம்மன்ட்டு கதைச்சிருக்கணும்.
ஆ
அது எங்களுக்கு டீச்சர்ஸ்.
வேறு இதில் ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது. இப்போ இப்போ தான் நாங்கள் மாடி வீடுகள் பார்க்குறோம். இதில் ஒரு மாடி வீடு இருக்குது, அங்காலே ஒரு மாடி வீடு கட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்கோ. பாருங்க, வயலுக்கே நிறைய ஒரு பாருங்க, அதில் ஆரம்பித்த குளம் வந்து இங்கே இங்கே வரைக்கும் இருக்குது. இதுதான் பெரிய குளம் என்று சொல்லலாம். பாருங்க, குளத்துக்கு பக்கத்தில் வந்து நிழல் குடைகள் எல்லாம் போடப்பட்டிருக்குது. உண்மையில நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் பூநகரி பாலத்துக்கு போய் எல்லாம் வந்து ரோட் சைடில் வந்து அப்படியே நிற்க நிற்கிற மாதிரி ஒரு வசதிகள் செய்திருப்பாங்க. அதே போல் இந்த குளத்துக்கு பக்கத்தில் வேறுங்க அப்படி செய்து வச்சிருக்கணுமெண்டு.
ஒரு நாலு மணி டைம், நாலு மணி அளவில் வந்து இங்கே மீன்கள் பிடிச்சது.
ஓகே, இந்த காணொலியை நாங்கள் இப்படியே நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு
இந்த இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, இப்படி இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். ஞானு,
ஓ பாய்.
டாடா.